நான் இப்போ ஜாஃப்னா வந்திருக்கிறேன் மக்களே. நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் ஜாஃப்னாவுக்கு வந்தீங்கன்னா என்னை மீட் பண்ணலாம். என்னோட சேர்ந்து நீங்கள் பிரியாணி சாப்பிடலாம் வாங்க.
மக்களே, நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் வந்து கூலுக்குன்ற சாப்பாடு கடை ஒன்று திறக்க போயினோம். அதில் இன்றைக்கு பிரியாணி போடுறாங்க. ஓசியில் சாப்பிட தான் வந்திருக்கோம். அதோட இந்த வீடியோ வச்சு உங்களுக்கு காட்டோம்னு வந்திருக்கிறேன். அதோட பிரபல யூடியூபரான நட்பான் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் வந்து எனக்கு கேட்காம இப்போ வந்து இவர் பண்ணதுக்கு இருக்கிற நாளை காலையில் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து இவ்வளவு சனமா இருக்குது. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவ்வளவு சனம். பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வரணும்னு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதுல ஒரு ஆள் வந்து இருக்கேன்.
என்ன என்ன நடக்குது?
இப்போ இதுல வந்து நிற்கிற உண்மையில
என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க.
எப்ப வருவேன் பெரிய கார்லாம் வர போறாங்க.
என்ன நடக்குது?
என்ன வேலை எனக்கு கேட்கல,
நான் போட்டாலும் போனா என்ன பார்க்க மாட்டோம். என்ன சொல்லுங்க, என்ன நடக்குது
என்னன்னு தெரியா இதுல வந்து நிக்கிறீங்க? என்ன வேலை இல்லை நிக்கிறாங்க. வேலை செய்ய நிக்கிறாங்க வந்து குழப்பம் கொண்டு
சொல்லுங்க, என்ன நடக்குது?
என்ன என்ன நடக்கும்னு தெரியுமா?
இங்க ஒரு ஆளை சுத்தி நிக்கிறாங்க, என்ன நடக்குது?
பெரிய ஆளு ஒரு ஆள் நிரப்புற
அட அந்த அளவுக்கு வரையில அண்ணா மறக்காங்க.
அது வேற யாரு அந்த வேறையில
அங்க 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 கேட்க சொல்லு. இங்க இங்க
வாப்பா அண்ணா, இதுல கேமரா வியூ நல்லா இருக்கு. இதுல வாங்க வாங்க வாங்க, நல்ல வியூ நீ ஒரு ஒரு ஆள் பாக்குறதுக்கு அணிஞ்ச நான் இங்க கனவை பாக்குறதுக்கு நிக்கிறவன யூடியூப்ல எவ்வளவு பேர் பாருங்க.
விடப்பா, நான் அதுல ஏறி பாக்குறேன். இங்க சும்மா நீங்க அங்கால போய் அங்கால போய் ரெண்டு வீடு போ பாங்க.
நீங்க ஒரு ஆள் பாக்குறதுக்கு எப்படி சுயநலமா இருக்காங்க, எப்படி சுயநலம்?
நான் என்ன கேட்கணும் நீங்க சொல்ல சும்மா நான் மேலே ஏறி என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க.
இங்க என்ன நடக்குதுன்னு தெரியும், என்ன நடக்குதுன்னு தெரியுமாண்டா?
என்ன நடக்குது? ஓ இங்க அந்த சுத்தி நிக்கிற மாக்கள் என்னன்னு சொல்லுங்க.
பொறாப்ப இன்னும் வேற இங்கெல்லாம் வேற போ கார்ல வருதோ என்னத்துல வருதோன்னு தெரியாது.
எல்லாரையும் போக போறேன், நான் போக போறேன். நான் வேற அலுவலா வந்தேன் நீங்க பாக்குறது
இங்க இங்க இந்த என்ன நடக்கணும் தெரியும்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. லைவ் விட்டு ஒன்னிக்கிறேன்.
விளங்க
இந்த யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. லைவ் விட்டு ஒன்னிக்கிறேன், என்ன நடக்கணும்னு தெரியும்.
என்ன சப்ஸ்கிரைப் ஒன்றும் தெரியா சொல்லவே இல்லை.
ஓ பண்ணப்பா சப்ஸ்கிரைப் பண்ண.
என்ன கணக்குன்னு பாரு.
எந்த இது இந்த சின்னபடி வியூ வந்துருக்கு, போய் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
சின்ன பொடி சின்ன பொடி
வியூ ஓ நான் நான் என்ன நினைக்கிறேனோ இந்த இந்த பேர்லையில நான் இந்த உலகத்தை காட்டி கொண்டிருக்கிறேன் மக்களுக்கு. என்ன நம்பி ஆயிரத்தி முப்பது சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அவைக்கு நான் காட்டி கொண்டிருக்கேன் இந்த பேர் வேணும்.
வாயத்துடன் வாயத்துடன் ராத்திர வழி சப்ஸ்கிரைப் சொல்ல தெரியாம.
இங்கே ரோட்ல வந்து
ஆ நீங்க எடுங்க, நான் இதுல பாக்குறேன்.
அங்க
இதுல பார்த்தேன்னா போன் இல்லை.
போன் இல்லையே, போன் இல்லையே, போ உன்னோட என்ன பையனா இருக்காது, போ பாங்க.
இது ஆரன்னு சொல்லுங்க. நான் இப்ப அவசரம் அவசரம் இது ஆட்கள் நிக்கல வந்தேன்.
வேற லேட்டா போறியா?
ஆ
நீ கேப்ப.
நான் நினைக்கிறேன்
இந்த இப்ப இவர் தான் இவர் இவரை தெரியுமா?
தெரியா
தெரியாது. நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அப்படியே ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்ல இருக்கணும்.
அவரை தெரியணும் மட்டும் இல்லைங்க. சனம் கூட்டமானதான் நான் ரோட்டால போனா அது என்னன்னு பார்க்க வந்தேன்.
அண்ணா இதெல்லாம் ஒரு பொது அறிவு அண்ணா, பொது அறிவு. இது வந்து இது இந்தியாவில இருக்கிற யூடியூப் செய்யற சரியோ, இவர்கிட்ட இந்த சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கும், இல்ல எந்த ஹோட்டல்ல எந்த சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாள் தான் இவர்.
என்ன
இவர் ஒப்போதான்னு
இங்க சமைக்கவே காது இல்லாத அவர் கொட்டல் கொட்டல்ல சாப்பிட நாங்கள் பார்த்தோம்.
நமக்கு காசுனா இங்க இது எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமே, இங்க வாரதெல்லாம் பெரிய விஷயம் தெரியுமே.
போப்பாங்க. நான் நான் சனம் ஏதோ நிற்கிறது ஒரு
ஆஹ் உங்களுக்கு கண்டென்ட் இல்லாத சுத்தி நிக்கிற ஆளுக்கு அந்த ஆள் வந்து கண்டென்ட் தருது, நீங்க குழப்பறதுக்கு பாக்குறீங்களே.
அதான் அவர் உலகம் ஃபுல்லா சாப்பிட்டு தெரியல என்ன போய் பார்க்க
ஆஹ் இங்க உங்களை உங்களை பொறாங்க பொறாங்க வரத முன்னேறக்கூடாதுப்பா.
பாப்பேன். நான் நான் ஏதோ நான் இல்லை.
முன்னேறினா
நீங்க என்ன இது இது
வேற லேட் ஆகும் போலோட அப்புறம் வேற லேட் ஆகும் போல
நான் ஏதோ நடந்தேன்னு
இவரை வந்து கண்டென்ட் செய்ய முடியாது. அண்ணா அண்ணா இங்க இங்க வாங்க. நீங்க சொல்லுங்க.
ஏன்னா தெரியும் என்ன நடந்ததுன்னு தெரியும்.
சரி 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 சரி. இப்ப நாங்க நான் சும்மா கதை சரி.
இங்க என்ன
இப்ப என்னன்னா இவர் வந்து ஒரு இந்தியாவில யூடியூபர் சரியா, யூடியூப்ல இந்தியாவில இருந்து இங்க வந்திருக்காரு. அதான் ஆ சரி சரி.
கொஞ்சம் தள்ளு.
அப்ப இந்தியாவில இருந்து வந்திருக்கிறார். சரி, இங்க கடையை திறக்கிறதுக்காண்டி வரப்புற எனக்கு நமக்கு கார்ல வராரோ வேன்ல வராரோ அதான் எல்லாம் கவர்ச்சி
அப்படி பெரிய ஆளு போமன்
பெரிய வாழப்பா எல்லா நாட்டுக்கும் போயிருக்கிறார், எல்லா சாப்பாடு சாப்பிட்டுருக்கார். சரி வந்து அப்ப என்னன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
இல்ல எனக்கு நான் இப்ப இதுல வந்தேன் சரியா. பெரிய இதுல சன கூட்டம் இருந்தது. நான் இப்ப ஏதோ ஏதோ நடந்துட்டு ஏதாவது ஒரு ஆளை சுத்தி நிக்கிறாங்க. டேய் இது நெஞ்ச முகம் அதுல தெரியுது. அவனே எடுக்கிறது கூட என் என்ன.
ஒரு கண்டென்ட் தானே என்ன யூடியூப்ல போடுறதுக்கு வீடியோ எத்தனை பாருங்க.
ஓ நீங்கள் யூடியூப் இல்லாத முகத்தையும் போட்டு
உங்க உங்க நீங்கள் என்ன ஒரு பிரஜையா யாழ் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பிரஜையா வந்து இந்த நிகழ்வு பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றி நான் வந்து சொல்ல வழி இது இல்லை, சொல்ல இல்லாத சரியா. நீங்கள் என்ன எடுக்க வேண்டாம், முதல்ல நிப்பாடுங்க.
சரி சரி எடுக்கலையா?
நீங்க அங்க எடுங்க, அங்க எடுங்க, அங்க எடுங்க.
ஆ சரி எடுக்கலையா? ஆ
இங்க இந்த அப்படியான ஹோட்டல் இல்ல சாப்பிட எங்களுக்கு சாதாரண கிட்ட காசு இல்லை தெரியும்.
ம் அது சரி.
இந்த டிசைன் டிசைனா இந்த யாழ்ப்பாணம் பாருங்க, இல்ல கட்டட கட்டிடத்துல உயர்வு சரியா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் இங்கே வந்து இருக்கிற சொல்லி வந்து சொல்லுங்க.
உருப்படியான ஹோட்டல்களுக்கு வந்து அதுவும் உயர் விலை உயர்ந்த சாப்பாடுகள் விற்கிற கடைகளுக்கு நாங்கள் போறது சாதாரண சாப்பிட ஜனம் போவோமே.
ஆ ஆ உங்களுக்கு நான் கட்டி நான் வந்து எத்தனை வந்து
பத்து பேர் வீட்டுல செய்து சாப்பிடக்கூடிய பிரியாணியை ரெண்டு பேர் போய் சாப்பிட்டுட்டு போனா அந்த அது இந்த செலவை பார்க்குறது ஒரு குடும்பத்துல
என்ன பத்து
இந்த பிரியாணி ஒரு ரெண்டு பேர் சாப்பிட சாப்பிடுற பிரியாணி இந்த செலவு எவ்வளோ ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வரும்.
ஆ ஆ இப்போ ஒரு பிரியாணி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா கிட்ட வரும். ஆ
அதே காசுக்கு ஒரு பத்து பேர் சமைச்சு சாப்பிடலாம் வடிவா வீட்டுக்கு. அதே நாங்கள்
ஏசி அண்ணா, இப்போ ஏசி இல்லை.
ஏசியன் நேசிக்க நாங்களா அவங்க கண்ணுல பின்னல எல்லாம் பக்கத்துல இங்க
ஏசி அவங்க உடனே சாப்பிட்றாங்க. ஒரு குடும்பத்தோட ரிலாக்ஸ் பண்ணணும்.
ரிலாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
குடும்பத்தோட வந்து இருந்து கதைச்சு அப்படி போறதுக்கு தான் இது.
ரிலாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இப்படி திரவியமான ஆட்களை
பிரியாணி டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பாருங்க, வேற லெவல் ஆகணும்னு சொல்லி மூணாவது இதுதானப்பா நடம் மாடர்ன் இது தெரியாம வர போறாங்க.
சரி, அவங்க அவங்க எங்கேயோ இருந்து வந்து உழைக்கிறாங்களப்பா. அவங்க இங்க அவங்க எங்கேயோ இருந்து உழைக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு தெரியாத இங்க என்ன என்ன படம் இதை எடுத்து அழைச்சு விடுங்க.
இது இதெல்லாம் நவீன தொழில் என்ன தெரியாது போனேன். அழைச்சு போடு அழைச்சு விடு.
எந்த முகம் பெற வேண்டாம்.
ஓ அது வேற வேற சரி சரி வேற.
சரியா? உண்மைக்கு சொல்லிட்டேன், இந்த முகம் பெற வேண்டாம்.
ஆ ரொம்ப பார்க்கவே அழகா இருக்குது எல்லாமே. நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நிக்கிறேன். வந்தா நீங்க பிரியாணி சாப்பிடலாம் எங்களோட. ஆஹ் வணக்கம், வாங்க.
வணக்கம், நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன்.
உண்மையாவா?
ஹோட்டலுக்கு நீங்கள் ஏதோ ஓப்பன் பண்றீங்களா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
நாடாவட்டி பார்க்க வந்தாங்க.
ஜாஃப்னா பீப்புள் ரொம்ப ஆஹ், அன்பான மக்கள். ஆஹ்,
ஜப்னா இல்ல, ஜாப்னா இல்ல, ஜப்னா ஜப்னா
ஜாஃப்னா ஜாஃப்னா
ஜப்னா.
ஜாஃப்னா
சரி, ஏதோ ஒன்று சொல்லுங்க.
ஆ ஜாஃப்னா.
நல்லா இருக்கு, வடிவா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க.
<laughs> நன்றி நன்றி.
எப்படி எங்களோட இடம் எல்லாம் எப்படி? யாழ்ப்பாணம் எப்படி?
Thank you thank you. ஓ ஓ ஓ நல்லா அழகா இருக்கு. அழகா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு எல்லாம்.
எது அழகா இருக்கு?
அது இந்த கேமராவோட பொடியல் வந்து நிக்கிறது எல்லாம் ஆ, அழகா இருக்கு.
இது உங்களை அழகு, இது அழகு.
யாழ்ப்பாணம் பண்ணாலே அழகுதான்.
யாழ்ப்பாணத்துல இவ்வளவு தான் அழகா. வேற இடம் பார்த்தீங்களா?
ஆ, எங்க எங்க
பார்த்தீங்களா? நல்லூரடி பார்த்தீங்களா?
இல்லை இல்லை இல்ல இல்ல.
பார்க்கல. கோட்டையடி பார்த்தீங்களா? இல்லை.
ஆ,
அந்த அல்லப்பட்டி ரோட்டுன்னு சொல்ற அந்த பண்ண ரோட்டை பார்த்தீங்களா?
எ- என்ன போட்டி?
அல்லைப்பட்டி, அல்லை அது பார்த்தீங்களா?
ஓ இல்ல இல்ல, நாம அங்க எல்லாம் போறது இல்லையே.
பார்க்கல, பார்க்கல.
ஆ,
ஏன்னா இப்படி நிறைய இடங்கள் இருக்குது. இதுல நிக்கிற இது இது எல்லாமே அழகா.
இது இது அழகா இருக்கு. இல்ல மக்கள் அழகா இருக்கிறாங்க. அந்த கேமராவோட எல்லா யூடியூபர்ஸும் எத்தனை ஆக்களோட கேமரா தான் கூட நிக்குது.
ம் ம் ம்
ஆஹ்
நீங்க வேற எங்க எங்க போனீங்க?
நான் உலகத்துல எல்லா இடம் போயிட்டேன்.
எல்லா இடம்.
ஓ துபாய், கட்டார் எல்லா இடம் போயிட்டேன்.
அங்கெல்லாமே இருக்கிறீங்களா?
ஓ ஆ, அங்க எப்படிதான் அதை விட ஜாஃப்னா பீப்புள்லாம் ரொம்ப.
அங்க எப்படி மக்கள் உங்களை வரவேற்பு எப்படி? ஜாப்னா இல்ல ஜாப்னா
ஜாஃப்னா ஜ- ஜாஃப்னா எனக்கு சொல்ல தெரியும்.
சரி சரிங்க.
எல்லாரும் வந்து ஜாஃப்னா அண்டாதான் அது இந்தியாக்காரன்ற தெரியுமாப்பா.
ஆ அது ஸ்டைலா ஸ்டைலா?
ஆ இல்லாட்டி யாழ்ப்பாணம் பண்றதுங்களை தெரியாது தமிழ்ல சொல்றது.
ஆ சரி சரி சரி.
சரி இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஜாப்னா ஜாப்னா.
ஜாஃப்னாவுல ஜாஃப்னா பீப்புள் ரொம்ப Good people.
Okay. இந்த நீங்க சொல்றது எனக்கும் அது பழகிட்டு ஜாப்னா.
ஓ ஜாஃப்னா <laughs> அப்படித்தான் ட்ரெண்டிங் ஆனோன்னா அப்படித்தான். சரி <laughs> ஜாஃப்னா.
கையதான். ம் சரி, முடிஞ்சதா நேரம்? இது முடிஞ்சா?
ஆ முடிஞ்சு முடிஞ்சு.
ஆ உங்களுக்காக எங்களோட ரசிகர்கள் எல்லாம் நிற்கணும் உங்களை சந்திக்கிறதுக்கு.
ஆ ஓ ஓ
நீங்க நிறைய இடங்கள் போய் வந்திருக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
யா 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 யா.
அப்ப நிறைய உங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்ப எப்ப சந்திப்பீங்க? உங்களோட டைம் என்ன எப்படி?
ஆ, நான் ப- சந்திக்கிற ஐடியாலாம் வந்தேனா, ஆனா கொழம்புல எனக்கு ஒரு வேலை வந்துட்டுது.
<laughs>
So I want to go.
Oh, you want to go.
Oh
இப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போயிடுவீங்க.
ஓ
அப்போ ரசிகர்களை சந்திச்சுட்டு போங்க. ஏன்னா உங்களுக்காக நிறைய ஃபேன்.
யா நான் நான் ஆ, நான் இன்னொரு வாட்டி நான் வாரேன். இன்னொரு வாட்டி நான் வாரேன் சந்திக்கிறது.
ஆஹா, இன்னொரு பாட்டியா வாட்டியா?
வாட்டி இன்னொரு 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 தாட்டி இன்னொரு தடவை.
என்ன பாட்டி? தமிழை பாடுவார்.
இன்னொரு வாட்டி ஆ ஆ ஆ
சரியா, இப்ப நீங்க போறீங்க, திரும்ப நாங்கள் ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் தந்தா வருவீங்க.
கூப்பிடணும். இன்னும் ரெண்டு பேர் கடை திறக்க போறாங்க அங்க. இந்தியா கடை, அமெரிக்கா கடை எல்லாமே இங்க தான் வந்து போட போறீங்க.
இங்க யாழ்ப்பாணத்துல இங்க
ஓ ஐயா ஓ அப்ப நான் இன்னொரு வாட்டி வரைக்கும் நான் ஃபேன்ஸை மீட் பண்ணுவேன். ஃபேன்ஸ் மீட் ஒன்று வைப்பேன்.
எல்லா இதுகளும் வந்து இங்க குவிய போகுது.
ஓ இங்க தானே, நீங்க தானே கேள்வியை கேட்க மாட்டீங்க.
அப்ப சனம் மக்கள் பாவமே.
நீங்க தானே எதிர்த்து கேள்வியை கேட்க மாட்டீங்க. யார் வந்தாலும் ஆஹா ஓஹோன்னு தான் கேமரா தூக்கிட்டு வந்துருவீங்களே. அதாலதான் அதான் அதான் நான் சொன்னேன், ஜாஃப்னா பீப்புள் குட்.
இப்படியே நீங்கள் ஒவ்வொண்டா கொண்டு கொண்டா கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த மக்களை என்ன செய்ய போறீங்க?
ம் அது அவங்க தலையெழுத்து. அந்த மாதிரி தான் ஜாஃப்னா பீப்புளே. நான் திருப்பவும் ஒருக்கா வருவேன். நான் உங்களை எல்லாரையும் சந்திப்பேன்.
வராதேங்க போங்க, வராதேங்க போங்க.
ஆ நான் ஏன் வந்தான் தெரியுமா?
என்ன வந்தீங்க?
ரிப்பன் கட் பண்ணி ஓப்பன் ஓப்பனிங் ஓப்பனிங் செரிமனி.
ரிபனை இங்க இருக்கிறார்களை கட் பண்ண தெரியாது, இங்க இருக்கிறார்களை கட் பண்ண தெரியாதா?
அதுக்கு தான் என்ன கூப்பிட்டாங்க. வந்து ரிப்பன் கட் பண்ணி போக போறோம்.
போங்க போங்க. நீங்க போன அப்புறம் திரும்ப பத்து லட்சம்
ஆ கத்திரிக்கோல் இங்கே இருக்கு, ரிப்பன் இங்கே இருக்குது. ஆனா நான் மட்டும் அங்க இருந்து வந்திருக்கேன். பிரியாணி சாப்பிட்டீங்களா? எந்த கையால நானே எல்லாரும் கொடுக்குறேன் பிரியாணி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா?
பிரியாணி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கு. ஆனா
ஆனா பிரியாணி ஒன்று எடுத்தாங்க.
பிரியாணி நான் சாப்பிட்டு இருக்கிறேன், வேற இடத்துல சாப்பிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனா நீங்கள் அங்க இருந்து கொண்டு வந்து உங்களோட சாப்பாடை தான் எங்களை அறிமுகப்படுத்துறீங்க. இங்க நிறைய பாரம்பரியமான சாப்பாடுகள் இருக்கு.
ஆ ஓ ஒடியல் வாட்ஸ் வாட்ஸ் that?
ஒடியல் கூழ் இருக்கு, குரக்கன் புட்டு இருக்கு. ஒடியல் ஒடியல் என்று சொல்ற அந்த பனைமரத்துல கிழங்கு வந்து அதுல வந்து ஒடிய ஓ ஒடியல் கூழ் இருக்கு, குரக்கன்மா புட்டு இருக்கு.
ஆ ஆ பனை பனை ஓ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
குரக்கன்ல நிறைய செய்யலாம், கோதுமை சாமி அவர் நிறைய இருக்கு. அப்ப அதற்கு ஒரு கடை திறந்தா
ஒடியல் மா புட்டு நீங்க எவ்வளோ சாப்பிட்டு எவ்வளோ?
ஆ எங்கட அம்மா அப்பா சாப்பிட்டேன்னு சொல்லி இருக்கிறேன்.
நீங்க ஒடியல் மா புட்டு சாப்பிட்டு அப்ப நான் நீங்களே சாப்பிடல, நான் ஏன் அதை சாப்பிட்டேன்?
எங்கட அம்மா அப்பா சாப்பிட்டேன்னு சொல்லி இருக்கு. அப்ப நீங்கள்
ஃபன்னி.
நீங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற பாரம்பரியமான உணவுகளை வந்து அறிமுகப்படுத்துங்க.
ஆ செய்யலாம் ப்ரோ.
இப்ப பெரிய வெளிநாடுகளுக்கு போயிட்டு அங்க அந்தந்த நாடுகளுக்குரிய உணவுகளை தானே நீங்கள் சாப்பிட்டு
ஆ ஏன் நான் லண்டன் போயிருக்கேன். அங்கே கபாக்கு பர்கர் அதெல்லாம் சாப்பிட்டு போட்டிருக்கிறேன். அதே நேரம் முஸ்லீம் நாடுகள் போயிருக்கேன். நிறைய நாடுகளுக்கு போய் அங்கே இதெல்லாம் சாப்பிட்டு போட்டிருக்கிறேன் நான்.
நிறைய நிறைய என்ன ரைட், அந்த மாதிரி இங்க இருக்கிற உணவுகளை வந்து சாப்பிட்டு அது தொடர்பா நீங்கள் போடுங்க உங்களோட சேனல்ல போட்டீங்கன்னா
செய்யலாம் ப்ரோ, செய்யலாம். ஓ ஓ செய்யலாம் ப்ரோ. அதுக்காண்டி நான் அடுத்த முறை வாரேன் ப்ரோ. அடுத்த முறை செய்யலாம் ப்ரோ.
அடுத்த முறை வந்து திரும்ப நாங்க காசு இப்ப இந்த இப்பவே செய்யலாம் தானே.
எனக்கு கொழம்புல ஒரு வேலை இருக்கு ப்ரோ. நான் போகணும் ப்ரோ.
ஓ நீங்கள் எங்கட சாப்பாடு பாரம்பரியமான சாப்பாடுகளை அறிமுகப்படுத்துங்க, சரியா?
ஆ
அதுதான் எங்கட பாரம்பரியமான ட்ரெடிஷனல் உணவு.
ஆ சரி bro. Okay bro, okay bro, thank you bro.
Thank
Selfie எடுக்கலாமா?
ம் சரியா,
எடுங்க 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 ப்ரோ. ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் சந்திப்போம் ப்ரோ. ஓகே.
சரி, பாய்.